அற்புதமான காட்சியாக இருக்கிற அற்புதமான இடத்தை வந்து அறிந்து விட்டோம். இருந்தாலும் இந்த இடத்தை ஒரு முறை வர்ணித்துவிட்டு பின்பு ஆக வேண்டிய காரியங்களை விரைவாக கவனிக்கலாம் என்றாலே, நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மில்லே, நானந்தானந்தம் என் சொல்லு கடலலை கால்களை முத்தமிடும் முதுக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் அந்த கன்னிகளை கடலலை கால்களை.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ அல்லால் தெய்வம் வேறெது, நீ என்னை சேரும் நாள் எது? ஓஹோ, ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது.
சிந்து நதி கரையோரம் அந்தி நேரம் இந்த தேவி ஆடினாள், தமிழ் கீதம் பாடினாள், என்னை பூவை போல சூடினாள். சிந்து நதி கரை ஓரம் அந்தி நேரம்.
நீயும் நானும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமியாவுமே வாழ்த்து பாடலாம். இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி, இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி, ஸ்ரீதேவியே என் ஆவியே ஊடல் ஏன் கூடும் நேரம்.
சீதாவை பிரித்தது மான்தான் புள்ளி மான்தான், தோதாக சேர்ப்பது மான்தான் அனுமான்தான், நாங்கள் அனுமான்கள் கல்யாணமே வைபோகமா பொன் தேரிலே பொன் ஊஞ்சலா தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது தம்பி உன்னை நம்பி, அந்த மைத்துனர் கைப்பட பற்றிட வந்தது தம்பி உன்னை நம்பி.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி.
பூங்காவியம் பேசும் ஓவியம் லாரி தீரோ ஆரிரோ யாரோ. நதியோரம்
நதியோரம்
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் வாங்கொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
துகில்தானோ துகில்தானோ
மூகில்தானோ குயில்தானோ,
சந்தன காடிருக்க தேன் சிந்திடும் கூடிருக்க,
சந்தன காடிருக்க தேன் சிந்திய பூவிருக்க,
தேன் வேண்டுமோ நான் வேண்டுமோ நீ எந்தன் கைகள் அல்ல.
ஆனந்த ஆனந்தம் ஏன் சொல்ல.
நதியோரோ
லலலா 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 லலலா.
தேகிழை தோட்டம் இவள் தேவதை ஆட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன?
தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தூவும் பசும்புல்ல
பனி தூவும் பசும் புள்ளே,
மின்னுது பொன்னாட்டம் நல்ல சித்திரை கண்ணாட்டம்,
மின்னுது பொன்னாட்டம் பசும் நித்திரை பொன்னாட்டம்.
கார்காலத்தில் ஓரத்தில் காதலன் கைச்சிறை மெல்ல
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு,
நதியோரோ
நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை கைகளில் அல்ல.
நூலிடை ஆனந்த ஆனந்த என் சொல்லு, ஆனந்த ஆனந்த.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல,
சிறப்பான இடத்துல, அற்புதமான இடத்துல வந்து அடைந்து விட்டோம். இருந்தாலும் கூட இடத்துல இருக்கும் பொழுது எடுத்து வைத்து இந்த இடத்துல ஏதோ ஒரு கழகத்துடைய வாய்ப்பு கிடைக்குமா என்று சற்று உற்று நோக்கலாம். நாராயணமகே ஆளோளும் சோ. ரொம்ப தொலைவில் இருக்காளோ, தூரமாக இருக்காளோ?
இல்லை சார், பூரா சாப்பாட்டில்
ஏய் மச பூதியா இருக்குன்னு சொல்றாப்பா.
இல்லைங்க,
மச பூதிதான்.
தூரத்தில் இருக்காங்களே, ரொம்ப தூரமாக இருக்காங்களான்னு கேட்குறீங்க. சத்தம்
இன்னைக்கு என் தங்கச்சி சிவாமி தூரம் தான் உட்காந்துருக்கு.
எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு. ஆலோலம் சோ ஆலோலம் செய்கின்ற அற்புதமான குரலோ செய்கின்ற கோகிலமணி யாராக இருக்க வேண்டும்? பெண்மணியின் சாரியத்தை வைத்து பார்க்கும் பொழுது
பிஸ்கட் சாப்பிட்றீங்களா?
மென்மேலும் மரணிக்க வேண்டுமே என்ற ஆவல் மனதில் எல்லையில்லாத அளவிற்கு வட்டமிட்டுக் கொண்டிருந்தாலும் கூட யாராக இருக்க வேண்டும் பெண்மணி? பெண்மணியின் சாரியத்தை வைத்து பார்க்கும் பொழுது மென்மேலும் மரணிக்க வேண்டுமே. அப்படி அழகு பதுமையான சுந்தர சீமாட்டி எப்படி வர்ணிக்கலாம்? எப்படி வர்ணித்தாலும் தகும். அப்படிப்பட்ட அழகு பதுமையை மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? இன்னும் கன்னி பாவையன்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடாம். மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
என்னும் கன்னி பாவையன்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ?
பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் பாடும் மானிடா. மண்ணில்
மண்ணில் இந்த காதலின்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
எண்ணம் கண்ணி பாவையன்றி ஏழு ஸ்வரம் தான் பாடுமோ? வெண்ணிலவும் பொன்னி நதியும் கண்ணியின் துணை என்று என்ன சுகம் இங்கு படை பெண்மையின் சுகம் சந்தனமும் சங்கத்தமிழ் பொங்கிடும் வசந்தம் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் தந்திடும் குமுதம்.
கன்னிமயில் அருகினில் இருந்தால் சுவைக்கும்
மகிழ் கண்ணி துணை இழந்தால் முழுவதும் கசக்கும். கிளியினில் மொழியினில் அடையினில் உடை அதிசய சுகந்தரும் அலங்கி பிறப்பதுதான். மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
என்னும் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ?
முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளம் முத்து மலர் புதங்களும் குவிந்த அகர் சிற்றிடையும் சின்ன விரல் பின்னனும் பூருவம் சுற்றி வர செய்யும் அழகும் சுந்தரமொழி. என்னை விட மறந்தான் இதற்கோர் பிறவி, அத்தனையும் இழந்தால் அவன்தான் கூறவி. மூடி முதலடி வரை முழுவதும் சுகந்தம் விருந்துகள் படைத்திரு அரங்கமும் அவள் அல்லவா? மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
என்னும் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ?
பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் ஆணிடா. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? என்னும் கண்ணி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? எல்லாம் அழகு பதமே. நன்றி நன்றி நன்றி. கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்தி அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறப்பான நடத்தலை ஆளோளம் சோகினும் பண்பாடி கொண்டிருக்கிறார். பெண்மணி யாராக இருக்க வேண்டும்? வள்ளியே தானே இருக்க வேண்டும். வள்ளியாக இருந்தால் முருகபெருமானுக்கும் வள்ளிக்கும் வெகு சீக்கிரம் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டுமே. திருமணம் என்றாலே எட்டு வகை திருமணம். பிரம்மம், பிரசாபதியம், ஆரிடம், தெய்வம், காந்தரும், அசுரம், ராட்சசம், பைசாசம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகை திருமணத்திலே காந்தரம் என்று சொல்லக்கூடிய கல வகை திருமணத்தை முடித்து திருக்காட்சி தர வைக்க வேண்டுமே அண்ணவளுக்கும் முருகபெருமானுக்கும் இந்த இடத்திலே. இருந்தாலும் முருகபெருமான் உடனடியாக சென்று தெரிவிக்க வேண்டுமே. முருகபெருமானே, உங்களுடைய திருவடித்தாமரை அடைவதற்காக எண்ணி எண்ணி காத்து கொண்டிருக்கின்றாளே வள்ளி என்று தெரிவித்தால் முருகபெருமான் வள்ளியை காண வருவார். எப்படி வருவார்? எப்படி வருவார் இந்த வள்ளியை தேடி என்றால், சிந்திய விண்மணி சிற்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம்.
சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனி என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. சேலாடும்
சேலாடும் கண்ணில்
பாலூரும் நேரம்
செவ்வானம் எங்கும்
பொன் தூவும் கோலம்
சிந்திய வெண்பனி சிற்பியில் முத்தாச்சு நிறமேனியில் மனம் வித்தாச்சு.
என் கண்ணம்மா பித்தாச்சு. பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம்.
அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் எங்கும் இன்பம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில்
இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில்
மெல்லிய நூலிடை வாடியதே மன்மத காவியம் மூடியதே.
மன்மத காவியம் மூடியதோ
மெல்லிய நூலிடை வாடியதே மன்மத காவியம் மூடியதே. அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் எண்ணங்கள் என்பனும் கீர்த்தனை பாடியது.
சிந்திய வெண்பனி சிற்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு. தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே.
காலங்கள் போற்றும் கைதந்து காக்கும் என் பிள்ளை தன்னை இங்கே இங்கே.
வீட்டிற்கும் நாட்டிற்கும் நான் பாடும் பாட்டிற்கும்
எத்திக்கும் தித்திக்கும் என் இன்ப கூட்டிற்கும்
என் மகன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே. என் மகன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே. பாடிய பூமியில்
வாடிய பூமியில் கார்முகில் அடைமழை தூவிடும் மானிடன் என் மகனே.
சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா,
செந்நிறமேனியில் என் மனம் வித்தாச்சு என் பொன்னம்மா.
சேலாடும் கண்ணில்
பாலூரும் நேரம்
செவ்வானம் எங்கும்
பொன் தூவும் கோலம்.
சிந்திய வெண்மணி சிப்பிகள் முத்தாச்சு என் கண்ணம்மா. செந்நிறமேனியில் என் மனம் பெத்தாச்சு. அப்படியெல்லாம் அழகு பதுமையான சுந்தர சீமாட்டியை வர்ணித்துக் கொண்டிருந்தால் எப்படி வர்ணித்தாலும் தகும். அழகு பதுமையான சுந்தர சீமாட்டி ஏன் இங்கு வந்தாள், எதற்காக வந்தாள் என்பதெல்லாம் பார்க்கும் பொழுது முன்பது சமயம் எனது பாட்டனாகப்பட்ட மகாவிஷ்ணு கண்களிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இளைய சுந்தரவள்ளி இங்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். சுதந்திரம் முக்கியமாக ஒரு நாட்டில் பிடிச்சி போட்டு அடைச்சிடணும் முதல்ல, இவ்வளோ சுதந்திரம் விடக்கூடாது. அப்படிங்கிறதுனால பெண்மணிக்கு விரைவாக ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். இருந்தாலும் அண்ணாவோட அழகை வைத்து பார்க்கும் பொழுது எப்படி வர்ணித்தாலும் தகும். அதற்காக அண்ணவளுக்காக ஒரு